Virudhunagar மாவட்டம் சிவகாசி பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மதுரை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகம் சார்பாக இன்று மற்றும் நாளை புதன்கிழமை என இரண்டு நாட்கள் நடமாடும் பாஸ்போர்ட் சேவை முகாம் நடைபெற்று வருகிறது. சிவகாசி சாராட்சியர் அலுவலக வளாகத்தில் வைத்து நடைபெறும் முகாமில் பொதுமக்கள், மாணவர்கள் ஏராளமானோர் ஆர்வமுடன் பாஸ்போர்ட் புதுப்பித்தல் மற்றும் புதிதாக விண்ணப்பித்து பயன்பெற்றனர். நாளை புதன்கிழமை முகாம் நடைபெறுவதால் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ம்.
ஆதார் கார்டு, பான் கார்டு இங்கே கொடுங்க.
நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இருக்குது. ம்.
பொண்ணுக்கு பார்க்கணும்ல, நீங்கள் இருக்கணும். ஆ, இதுதான். உங்களுக்கு முடிஞ்சுச்சு, அவங்களுக்கு வந்து நீங்கள் சைன் போடுற மாதிரி இருக்கும். இந்த கூப்பிடுறேன். ரெண்டு பேரும்.
ஆ வரட்டும் வரட்டும். நான் வந்தேன்னா சார் வச்சுருக்கேன்.
என்ன சார்? இதுதானே அருணியா?
வெண்ணிலா.
வெண்ணிலா. தெரியல சார், ஹாஃப் அன் ஹவர் ஆகலாம், ஒன் ஹவர் ஆகலாம்.
டீட்டெயில்ஸ் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. பாப்பா பேர் வந்து அருணா ஸ்ரீ, ஏஆர்யூஎன்ஏ.
இவங்க இருக்கணுமா?
ஆமாம் சார், பாப்பா பேர்.
சந்திரசேகர் ஒன்பதாம் நம்பர்.
அருணா ஸ்ரீ, ஏஆர்யூஎன்ஏ எஸ்ஆர்ஐ.
இப்போ அஞ்சு ஓடிட்டு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
கிரக கிரகதுரை கார்த்திகேயன், டபுள் இனிஷியல் பாப்பா.
ஏன்னா இது கொஞ்சம் பாஸ்போர்ட் விஷயம் கொஞ்சம் பொறுமையாக தான் பார்ப்பாங்க.
கரெக்டுங்களா?
ஃபோன் வருது.
இன்னும் ஒரு நிமிஷம் இருங்க.
பண்ணிடுவோம். உங்களுக்கு எத்தனை நம்பர் டோக்கன் சொன்னேன்? நான் மதுரைக்கு வந்து பண்ணிடுவோம். ஒரு ஒரு
ஹலோ.
திரும்ப.
ஆ ஓ ஐயோ ஐயோ, அப்படி நம்ம.